Hello friends, welcome to Mr. Kanithan YouTube channel. இப்போ நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா Example 1.6. என்ன கொடுத்துருக்காங்க பார்த்தீங்கன்னா அட்ஜாயிண்ட் ஏன்னு கொடுத்து ஒரு 3 by 3 matrix கொடுத்துருக்காங்க. எனில் ஏ இன்வெர்ஸை காண்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? இப்போ நமக்கு கொடுத்துருக்கிறது நம்ம அப்படியே எடுத்து எழுதிக்கலாம். Adjoint of A solution, adjoint of A is equal to -1 2 2 1 1 2 2 2 1. நமக்கு அட்ஜாயிண்ட் ஆஃப் ஏ கொடுத்துருக்காங்க. ஏ இன்வெர்ஸ் கேட்டிருக்காங்க. ஸோ நமக்கு ஏ இன்வெர்ஸ்க்கான ஃபார்முலா என்னன்னு கேட்டிங்கன்னா A inverse is equal to plus or minus 1 divided by root of modulus adjoint A into adjoint of A அப்படின்றது நமக்கு ஃபார்முலா. இப்போ நமக்கு அட்ஜாயிண்ட் ஏ இருக்குது, மாடுலஸ் ஆஃப் அட்ஜாயிண்ட் ஏ, அதாவது root of modulus adjoint A நமக்கு தேவை. ஸோ நம்ம first modulus of adjoint A கண்டுபிடிச்சிக்கலாம். So modulus of adjoint A is equal to ஒன்றும் இல்லைங்க, இந்த ஃபஸ்ட்டு மூணு இந்த ரோவுக்கு மட்டும் நம்ம மாடுலஸ் கண்டுபிடிச்சா போதும். இப்போ அதுக்கு மட்டும் நம்ம மாடுலஸ் கண்டுபிடிச்சிக்கலாம். இப்போ இங்கே என்ன ஃபார்முலேட் பார்த்தீங்கன்னா ப்ளஸ்ஸு மைனஸ்ஸு ப்ளஸ்ஸு, இதான் நமக்கு ஃபார்மேட்டு. இப்போ இங்கே ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கே ப்ளஸ் இருக்குது, ஆனால் இங்கே -1 இருக்கனால ஸோ -1 ப்ராக்கெட் ஓப்பன் பண்ணிக்கலாம். 1 × 1 1 மைனஸ் 2 × 2 4. அடுத்து இங்கே மைனஸ் இருக்கனால மைனஸ், இங்கே 2ன்னு இருக்கனால 2 ப்ராக்கெட் ஓப்பன் பண்ணிக்கலாம். இப்போ செகண்டாக இருக்க ரோவையும் காலத்தையும் நம்ம ஹைட் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா 1 × 1 1 மைனஸ் 2 × 2 4. அடுத்து இங்கே ப்ளஸ் இருக்கனால ப்ளஸ்ஸு, இங்கே என்ன நம்பர் இருக்குது பார்த்தீங்கன்னா 2ன்னு இருக்குது. ஸோ 2 ப்ராக்கெட் ஓப்பன் பண்ணிக்கலாம். இப்போ இந்த ரோவையும் காலத்தையும் நம்ம ஹைட் பண்ணிக்கலாம். 1 × 2 2 மைனஸ் 1 × 2 2. ஓகேங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு என்ன வரும், ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். இங்கே -1 அப்படியே வச்சுக்கலாம். 1 - 4 -3, இங்கே -2 அப்படியே இருக்கட்டும். 1 - 4 -3, இங்கே ப்ளஸ் 2, 2 - 2 கேன்சல் ஆகிடும். ஸோ 0. ஓகேங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே -1 உள்ளே கொண்டு போய் பெருக்கணும்னா மைனஸ் மைனஸ் ப்ளஸ்ஸு 3ன்னு ஆகிடும். இந்த மைனஸ் ரெண்டை உள்ளே கொண்டு போய் பெருக்கணும்னா மைனஸ் மைனஸ் ப்ளஸ்ஸு 2 × 3 6. இங்கே 0வால் மல்டி பண்ணால் 0 தான் வரும். ஓகேங்களா? இப்போ நமக்கு மாடுலஸ் ஆஃப் அட்ஜாயிண்ட் ஏவோட வேல்யூ கிடச்சிருச்சு 9. இப்போ இதுக்கு நம்ம ரூட் எடுத்தோம்னா so root of modulus adjoint A is equal to root எடுத்தால் 3 நமக்கு கிடச்சிருச்சு. ஓகேங்களா? இப்போ இதை நம்ம ஃபார்முலாவில் கொண்டு போய் அப்ளை பண்ணிக்கலாம். ஏன்னா நமக்கு root of modulus adjoint A 3ன்னு கிடச்சிருச்சு. அட்ஜாயிண்ட் ஏவோட வேல்யூ நம்ம கொஸ்டின்லேயே கொடுத்தாங்க. ஸோ நம்ம அப்படியே கொண்டு போய் அப்ளை பண்ணிக்கலாம். இப்போ அந்த ஃபார்முலாவில் அப்ளை பண்ணிங்கன்னா ஸோ ஏ இன்வெர்ஸ் நம்ம கண்டுபிடிச்சிக்கலாம். A inverse is equal to plus or minus 1 divided by root of modulus adjoint A நமக்கு 3ன்னு கிடச்சிருக்கு. அட்ஜாயிண்ட் ஏ கொஸ்டின்லேயே இருக்குது, அதை அப்படியே எடுத்து எழுதிக்கலாம். ஸோ -1 2 2 1 1 2 2 2 1. ஸோ இதான் நமக்கு ஏ இன்வெர்ஸ். ஏ இன்வெர்ஸ் கேட்டாங்க, கண்டுபிடிச்சாச்சு. கண்டிப்பாக அது உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். புரிஞ்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் சம்மில் சந்திக்கலாம். Thank you.